எனக்கு வந்து இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம். எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்கிறதோ, எங்கெங்கே ப்ரோக்ராம் வருதோ அவங்க தேடி என்னை கூப்பிட மாட்டாங்க, நான் அவங்க தேடி போவேன்.
ஆ.
நான் என் பேர் பி கோகுல்நாத்.
ஓகே.
நான் வந்து சொந்த ஊர் வந்து திருச்செங்கோடு. அம்மா அப்பா யாரும் இல்லை, எல்லாமே தனி ப- பத்து முறையாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
இதுமாதிரி இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் படிக்கணும் ஒரு வெறியாக இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த அந்த இது வரல, படிப்பு சேர்த்து விடல யாரும்.
சரி. ஹாய், உங்க நேம்?
என் பேர் கோகுல்நாத்.
ஓகே, நாங்க we for the பீப்புள்லேருந்து வந்திருக்கோம். நீங்க வந்து உங்க மியூசிக் மேல ரொம்ப டேலண்ட் அதிகமா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஓகே ஓகே. ஆமாம்.
நீங்க சொல்ற இதுவும் எங்களுக்கும் தெரியும்.
ஆ
பட் இங்க இருக்க எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்னா ஒரு வீடியோ மூலியமா, எங்க சேனல் மூலியமா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
ஓகே.
சரி, உங்களை பத்தி நீங்க சொல்லுங்க.
என் பேர் பி கோகுல்நாத்.
ஓகே.
நான் வந்து சொந்த ஊர் வந்து திருச்செங்கோடு. அம்மா அப்பா யாரும் இல்லை, எல்லாமே தனி ப- பத்து முறையாக நான் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
அக்கா மாமா மட்டும் தனியாக இருக்கிறாங்க. இப்போ தங்கச்சி ஒன்று இருக்குது, அவங்க அவங்க வந்து தனியாக இருக்கிறாங்க. இப்போ வந்து நான் பிஏ தமிழ் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்குள்ள அங்கே அங்கே வந்து வந்து படித்து வரைய வந்திருக்கிறேன்.
ஆமா.
எனக்கு வந்து இந்த மாதிரி மியூசிக்கெல்லாம் ரொம்ப ஆர்வம்.
உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த ஆர்வம் இருக்கா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்தே இருந்த ஆர்வம். என் சிக்ஸ்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து படிக்கும்போதெல்லாம் ரொம்ப ஆர்வம்.
ம்.
ஆனால் எனக்கு வந்து எங்கேயுமே வாய்ப்பு இதுமாதிரி இதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் படிக்கணும் ஒரு வெறியாக இருந்தேன். ஆனால் எனக்கு அந்த அந்த இது வரல, படிப்பு சேர்த்து விடல யாரும்.
சரி.
எங்கள் குடும்பத்தில் எங்கள் சொந்தக்காரங்க யாரும் சேர்த்து விடல. சரி, ஆனால் இது எல்லாமே இது வந்து ஒரு ட்ரம் செட்டு கி பிகே பாஸ்லாம் யாரும் வாங்கி தரல.
ம்.
அதான் என்னோட தன்மணிக்கெல்லாம் போட்டு காசு சேர்த்து வச்சு நானே தான் வாங்கினது.
ஓகே, உங்களுக்கு வந்து இது யாரும் சொல்லி கொடுக்கல, நீங்களா இதை வந்து கத்துக்கிட்டது.
இல்லை, இப்போ சார் சொல்லி தந்தார் எனக்கு வந்து.
சரி.
நான் வந்து இப்போ வரைந்தது பார்த்தது எல்லாமே இது ஹேண்டிகேப் ஸ்கூலில் தான் படித்தேன்.
சரி, ஓகே.
அது எல்லாமே ஒரு சார் எனக்கு சொல்லி தந்தார். இது எங்கள் குமராபுரம் ஜேகேகேஎம் இருக்குல்ல, முண்டிராஜா, அங்கே படித்தேன்.
எந்த ஸ்கூல் படிச்சீங்க? ஆமா. ம். ம். ஓகே.
ஸ்கூல் பேர் வந்து நேரு நினைவு சமுதாயமான மாற்றுத்திறனாளிகள் மேல்நிலைப்பள்ளி.
ஆ, சரி, ஓகே.
அங்கே வந்து எல்லாமே வந்து அங்கே தான் சாப்பிட்டாங்களாம்.
ம்.
அங்கே எல்லாமே இது வரைக்கும் க எங்கள் சாரு சொல்லி கொடுத்து போ இது அவர் தான் குரு. அவர் சொல்லி கொடுத்த வார்த்தையை இன்னும் நான் கைப்பிடிச்சி இன்னும் இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணி.
சரி.
அம்மா வந்து சூசைட் பண்ணிட்டாங்க சின்ன வயசுலேயே.
ம்.
ஒரு நான் வந்து ஒன்றா முடித்து ச யூகேஜி எல்கேஜி முடிச்சுட்டு ஒன்றா போகிறோம்ல, அப்போ வந்து டெத் ஆகிட்டாங்க.
ம்.
பட்
சின்ன வயசுல இருந்தே நீங்க தனியாவே தான் இருக்கீங்களா?
தனியாக தான் முறை அப்போ பெரியப்பா பெரியம்மா பார்த்துருந்தாங்க.
ம்.
அவங்களுக்கும் கொஞ்சம் ரொம்ப வயசானதுனால நமக்கும் சிரமம். எனக்கு வந்து இப்போ வயசு இருபத்தி ரெண்டு ஆகுது.
ஓகே.
சரி, அவங்களுக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது, நமக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானாக ஒரு தன்மைக்காக தனியாக வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறேன். அக்கா மாமா அவங்க கடமைக்கு காலேஜை சேர்த்து விட்டாங்க.
ஓகே, இப்போ உங்களுக்கு வயசு என்ன?
இருபத்தி ரெண்டாவது.
ஓகே, இப்போ இந்த இசை மூலியமா உங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சா நீங்க எப்படி அதை பயன்படுத்திப்பீங்க?
ஆ எப்படி சொல்ல தெரியல எனக்கு.
ரொம்ப பிடிக்கும் எனக்கு, இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கு.
ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம் உங்களுக்கு. அது சொல்ல முடியாது.
ம் சரி, ஓகே. இப்போ நீங்க தனியாவே தான் இருக்கீங்க வீட்ல?
ஆமாம்.
ஆ, தனியா இருந்து சாப்பாட்டு செலவு இது எல்லாமே நீங்களே தான் பாத்துக்கிறீங்க?
இப்போ நானே தான் எல்லாமே பார்த்துக்கிறேன். இப்போ வீட்டில் வந்து மாமா, இப்போ வந்து மாமா கடையில் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறேன். இப்போ தங்க ஆ பார்ட் டைம் பார்த்துட்டு.
ஓகே, இது ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. ஓகே, அப்புறமேட்டு வேற ஏதாவது டேலண்ட் உங்களுக்கு ஏதாவது இருக்கா?
இந்த மாதிரி மியூசிக் பண்ணுவேன். எங்கெங்கே வாய்ப்பு கிடைக்குதோ, எங்கெங்கே ப்ரோக்ராம் வருதோ அவங்க தேடி என்னை கூப்பிட மாட்டாங்க, நான் அவங்க தேடி போவேன் நான்.
ஆ. ஓகே, இந்த மாதிரி எங்கேயாவது இடத்துல பண்ணிருக்கீங்களா மியூசிக்?
ஆ பண்ணிக்கிறேன், அதிக இடத்துல பண்ணிக்கிறேன்.
ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுங்க. ஏதாவது ஃபங்க்ஷன்ல நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி, ஸ்கூல் ஃபங்க்ஷனு, காலேஜ் ஃபங்க்ஷனு அந்த மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கீங்களா?
ஆ ஆ காலேஜ் ஃபங் ஆ காலேஜ் ஃபங்க்ஷன்லாம் பண்ணிக்கிறேன். அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டு வீட்டு பக்கத்தில் முடிப்பசாமி நோம்பி இருந்துச்சு, அங்கே பண்ணிக்கிறேன்.
ஓகே. ம்.
அதிக இடத்துல எங்கெங்கே வாய்ப்பு வருதோ அவங்க கூப்பிட மாட்டாங்க, நான் தேடி போவேன். இந்த மாதிரி பண்ணுறேன் நான், எனக்கு வாய்ப்பு கொடு.
ஓகே, இப்போ நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கேன்னு சொல்றீங்க இல்லையா? எப்படி உங்களோட டிராவல் வசதி எந்த மாதிரி, எப்படி போறீங்க?
இல்லை, மா மாதம் மாதம் ஆயிரரூவா வருது. அது இல்லைன்னா அது விட்டா வந்து ஏதோ வேலைக்கு போகிறேன், பார்ட் டைமாக வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். அது கொஞ்சம் ஃபோன் கடையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன், ஃபோன் சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கிறேன்.
ஓகே, என்ன ஜாப் பண்றீங்க பார்ட் டைமா? ஓகே. ம். இப்போ காலேஜ் முடிஞ்ச உடனே ஈவினிங் டைம்ல நீங்க அங்க ஜாப் கண்டினியூ பண்ற மாதிரி.
ஆ ஆமாம், எனக்கு வந்து ஆஃப்டர்நூன் காலேஜு, மதியானம் ஒன் டே காலேஜு, அது காலையில் ஃபுல்லாக வேலைக்கு போயிடுவேன்.
ம். சரி, ஓகே. உங்களை பத்தி நாங்க எவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்க நல்லா யூஸ் பண்ணுங்க. ஓகே.
ஆ Okay ma'am.
Okay, இப்போ நீங்க வாசிக்கணும்னு சொன்னீங்கல்ல மியூசிக், அதை நாங்க கேட்கலாமா?
ஆ கேட்கலாம்.
வாசிச்சது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் பிடிக்கும் நாங்கள் ந- நம்புகிறோம். மேல் மேலும் உங்களோட டேலண்ட்டை நீங்கள் கண்டிப்பாக வெளிப்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு இடத்துக்கு வருவீங்க. அதுக்காக வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
உங்களை பார்த்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நீங்கள் என்னை இங்கே வர வச்சுக்கு இன்டர்வியூ எடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே. ஆ ஓகேங்க.